முடிந்த வரைக்கும் சிறுதானியம் சார்ந்த உணவுகளை வந்து நம்ம பயன்படுத்தி, எதுக்கு சிறுதானியம் சிறுதானியம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா ரெண்டு முக்கியமான விஷயம். முதல் விஷயம் வந்து அவை எல்லாமே ரத்தத்தில் சர்க்கரையை மெது மெதுவா உள்ள கொண்டு வருது. வெள்ளை சர்க்கரை வேகமா அப்சார்ப் ஆயிரும். சிறுதானியங்கள்ல கேழ்வரகு மட்டும் கொஞ்சம் வேகமா அப்சார்ப் ஆகும். மற்ற அத்தனை சிறுதானியங்களும் அதனுடைய முழு தொலியோட இருக்கும்போது, முழுமையா பட்டை நீட்டாமல் இருக்கும்போது மெல்ல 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 தான் அது ரத்தத்துக்குள்ள அப்சார்ப் ஆகும். ரத்தத்துக்குள்ள மெல்ல மெல்ல அப்சார்ப் ஆச்சு அப்படின்னாலே அது வந்து ஒரு பெரிய அளவுல நமக்கு இந்த சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பெல்லாம் வராத அளவுக்கு பாதுகாக்கும். முடிந்த வரை
உச்சியில நீந்தும் ஆகாச மீனென துள்ளிடுதே உன் ஆசை. மழை அடிக்கும் ஓஞ்சிரிப்பில் செடி முளைக்கும் நான் பூவாக, வெயில் அடிக்கும்.